மெர்க்குரி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம கரூர் டு கொரியா டிராவலே போக போறோம் அப்படின்னே சொல்லலாம்.
உங்க ஹஸ்பண்ட்னா அவர் கொரியன் இன்ட்ரெஸ்ட் உள்ளவரா?
அவர் கொரியன் தான்.
எது கொரியனா?
ஸோ
நீங்க எந்த ஊர் பொண்ணு?
நான் கரூர். Online love. சரி.
அவர் பேர் என்ன?
கிம் இன் ஜூன்.
வாங்க கிமின் ஜோன். அந்த நம்மளை கண்டுக்கலையே, நேரா பொண்டாட்டி பார்க்க போயிட்டாப்ல.
அந்நியஹாசையூ.
வணக்கம்.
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 ரொம்ப நல்லாவே சொல்றாரு. வணக்கம் விஜயலட்சுமி அண்ட் கிமின் ஜூன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம். ஃபைன்.
ஃபைன். ஓகே. மேரேஜ் ஆகி எத்தனை மந்த்ஸ்?
கரெக்டாக 33 டே 34 டேஸ்.
34 டேஸ் ஆகி, மேரேஜ் ஆகி 34 டேஸ் தான் ஆகியிருக்கு. கரூர் பொண்ணு கொரியன் பையன், எப்படி வந்துட்டு இந்த ஒரு டிஸ்டன்ஸை கவர் பண்ணி போயிட்டு மேரேஜ் வரைக்கும் கொண்டு வந்தீங்க?
எப்படியோ கொண்டு வந்துட்டோம் அந்த மாதிரி சொல்லிக்கலாமே. வீட்டில் பேசி கன்வின்ஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு சொல்லும் போது ரொம்ப பயந்தாங்க. அவங்க பயந்த விஷயம் என்ன, அவங்களுக்கு தெரியாது கொரியன்னா என்னன்னு தெரியாது, கொரியானா ஒரு கண்ட்ரி இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில நியூஸ்லாம் வச்சு வெளிநாட்டுக்காரங்களும் விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டாக்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நினச்சி வீட்டில் ரொம்ப பயந்தாங்க. அவங்களுக்கு தெரியல. பட் ஈவன் தோ அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
இதை நான் படத்துல கூட பார்த்த மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட சில விஷயங்கள் தான் இதெல்லாம். இன்னொன்னு, கரூருங்கும் போது ஒரு பக்கா தமிழ்நாட்டுல ஒரு நேட்டிவ் சைட்ல இருந்து வந்த பொண்ணு நீங்க, எப்படி வந்து வீட்டுல பேசி கன்வின்ஸ் பண்ணீங்க? எல்லாருக்கும் இருக்க பெரிய கொஸ்டின் இது.
லவ் அக்செப்ட் பண்ணுறதுக்கு 2 வீக்ஸ் ஆச்சு. 2 weeks 2 weeks 1 week நான் பேசவே இல்லை.
2 weeks. Okay.
ஆக்சுவலாக நான் பெங்களூர்ல இருந்தேன், வீட்டில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து கன்வின்ஸ் பண்ணி பேசி அதுக்கப்புறம் அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க. இப்போ மேரேஜு கன்வின்ஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு 1 மந்த் கழிச்சு தான் மேரேஜ் பற்றி பேசணும்.
What made you to fall in love with her?
It's difficult to say, but I think that her smile was the point I was fell in love with her. This is the only thing I can say. Her smile was beautiful, and yeah, I fell in love with her.
அவங்களுக்கு என் சிரிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
அவங்க வீட்ல எப்படி சம்மதிச்சாங்க இன்னொரு நாட்டு பொண்ணை வந்து கட்டிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே?
ஆக்சுவலாக நாங்கள் லவ் பண்ணும்போதே அவங்க வந்து அவங்க வீட்டில் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ அவங்க வந்து எதுவும் சொல்ல ஓகே அப்படின்னு தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் மேரேஜுன்னு வரும்போது அவங்க கண்ட்ரியில் இப்போ 20s marriage பண்ணுறதே இல்லை. ஸோ எல்லாம் 30s தான் மேரேஜ் பண்ணுவாங்க.
30s இல்லையா?
ஆமாம், 20s marriage அப்படிங்கிறதே இல்லை, 30s 40s தான் பண்ணுவாங்க மோஸ்ட்லி.
ஓகே
ஸோ அதனால் ஏன் 20ஸ்லேயே மேரேஜ் பண்ணால் அவங்க வீட்டில் ஒரு பயம் வந்துருச்சு உடனே பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்கப்புறம் இவங்க தான் பேசி கன்வின்ஸ் பண்ணாங்க. வீட்டில் ரொம்ப பேசினாங்க.
ஓகே.
What is the reason behind the marriage after the age of 30 and 40?
Our major reason என்ன சொன்னால், அவங்க செட்டில் ஆகணும், அவங்கள்ட்ட வீடு சொந்தமாக வாங்கி கார் வாங்கி, ஏன்னா அங்கே வந்து கார் தான் மோஸ்ட்லி எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் கார் வாங்கி அவங்க வந்து அமௌண்ட் சேவிங்ஸில் ஒரு 10 கோடியாவது வச்சுருக்கணும்.
10 கோடியா?
அப்போ தான் அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு டாத் இருக்கிறனால தான் பாதி பேர் மேரேஜே பண்ணுறதில்ல. பாதி பேர் ஏன்னா ஆனால் அதுக்கப்புறம் பண்ண குழந்தைங்க எஜுகேஷன் அப்படி இப்படின்னு ப்ராப்ளம் வருங்கனால பண்ணுறதில்ல. ஸோ பண்ணுற ஒரு சிலரும் குழந்தை பெற்றுக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு ரீசன் அவங்களோட டாட்ஸ், இந்த மாதிரி ஒரு திங்கிங் இருக்கிறனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனா நிறைய இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம். கொரியால வந்துட்டு ஏதாவது நம்ம வாங்குறோம்ல சில திங்ஸ், ஒரு மேக்கப் கிட் ஆகட்டும், இல்ல குட்டி குட்டி திங்ஸ், நிறைய கொரியன் ப்ராடக்ட்ஸ்க்கே ஃபேமஸான அந்த பென்சில், கிக்கர் பென்ஸ் அதெல்லாமே வந்து அவங்க ரொம்ப மலிவான விலை அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதானா?
ரொம்ப ரொம்ப மலிவான விலை அப்படின்னு சொல்கிறது வந்து கொஞ்சம் அதிகமான விலை தான். இப்போ நம்ம ஊரில் வந்து நம்ம வாங்குவோம் ஒரு பென்சில் வந்து 60 ரூபாய்க்கு வாங்க மாட்டோம்.
60 ரூபாய்க்கு இல்ல.
ஆனால் அவங்க ஊரில் ஒரு எரேசர் இவர் எக்ஸாமுக்கு வாங்கிட்டு போனார் 200 ருபீஸ். அதை எப்படி நீங்கள் மலிவான விலைன்னு சொல்கிறீங்க? ஸோ நார்மலாக அங்கே எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான்.
இல்ல நார்மலா வந்துட்டு
பட் அங்கே வந்து அந்த 200 ரூபாய் அப்படிங்கிறது அவங்க மற்றதோட கம்பேர் பண்ணும்போது கம்மி. இப்போ ஒரு நேரம் ஃபுட்டு வந்து நம்ம பிரியாணியே வாங்கி சாப்பிட்டாலும், நம்ம ஹைஃபையாக சாப்பிட்டாலுமே 250 ரூபாய்க்கு நல்ல பிரியாணி சாப்பிடுவோம். அவங்களுக்கு வந்து ஒரு நேரம் ஃபுட்டு ஆர்டர் பண்ணாங்கன்னா மினிமம் 800 ருபீஸ் செலவாயிடும். அவங்க காசு 1000 ரூபா அப்படின்னா நம்ம காசு 60 ரூபா.
அப்படி ஓகே. நம்ம 60 ரூபாய் வச்சிருக்கிறது அவங்க 1000 ரூபாய் வச்சிருக்கிறது சேம்.
சேம்.
நீங்க என்ன மாதிரி பேக்ரவுண்ட்ல இருந்து வரீங்க?
ரொம்ப புவர் பேக்ரவுண்ட் தான் நாங்கள். எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து கஷ்டம், கூலி வேலை செஞ்சு தான் எங்களை படிக்க வச்சாங்க. எங்கள் வீட்டில் வந்து எனக்கு 2 அக்கா ஒரு தம்பி, எல்லாமே 4 பேர்த்தையுமே படிக்க வச்சுருக்காங்க. வெளியில் வந்து வேலை பார்த்தது நான் மட்டும்தான். நான் வந்து 2 இயர்ஸ் கோயம்புத்தூரில் இருந்தேன். அதுக்கப்புறம் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கும் சேலரி ஒன்றும் பெருசாக க்ரோத் இல்லை. எனக்கும் வில்லேஜுங்கிறனால அங்கே யாரும் எனக்கு வந்து காலேஜ் முடிச்சு இந்த மாதிரி ஒர்க் பண்ண அந்த மாதிரி கைடன்ஸும் கிடையாது. யாரும் எனக்கு பெருசாக பண்ணல. எங்கள் அக்காவங்களும் வெளியில் போகாதனால அவங்களுக்கும் தெரியல. அந்த டைமில் நான் ஜாப்பனீஸ் கற்றுட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் வெளியாவது போய் நம்ம நல்லா சம்பாரிச்சிடலான்னு சொல்லிட்டு N5 exam மட்டும் எழுதி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இவருக்கும் ஜாப்பனீஸ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். அந்த ஆன்லைன் ஆப்பில் இவங்களை மீட் பண்ணி பேசினேன், ஜாப்பனீஸ்க்காக பேசினேன்.
ஜாப்பனீஸ்க்காக.
ஸோ அதுக்காக பேசினேன். அதுக்கப்புறம் அது கொரியனாக கன்வெர்ட் ஆயிடுச்சு.
நீங்க இருந்த சோர்ஸ யூட்டிலைஸ் பண்ணி இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்க. இதுவே உண்மையா ரொம்ப நிறைய பேர்த்துக்கு இது இன்ஸ்பிரேஷனா இருக்கிற விஷயம் தான். Don't cry. You have to proud of yourself.
ஆக்சுவலாக
Why you crying?
She's pure. She is emotionally happy. Don't panic, don't panic.
so I always says like that. நான் ஒர்க்குக்கு போவேன், என் பிரதருக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். என் மேலே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இன்னும் வரல. இன்னும் நான் நினச்ச மாதிரி நான் என்ன சம்பாரிச்சு எங்கள் குடும்பத்துக்கு நான் இன்னும் எதுவும் தரலை.
ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டம் இருக்கு.
But you will give one day. You will give for sure, you will give one day.
Thank you, thank you.
அப்பா அம்மா இனிமே ஒர்க் போயிட்டு இருக்காங்களா?
ஆமாம். அம்மா வந்து 100 நாள் வேலைக்கு தான் போவாங்க. அப்பா வந்து இந்த மேரேஜ்க்குலாம் பந்தல் போடுவாங்கல்ல, கீத்து பந்தல் அந்த மாதிரி அதுக்கு போவாங்க, அவ்வளோதான்.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ எப்பாச்சும் தான் வரும் ஒர்க்கெல்லாம். ஸோ அவங்களும் ஏஜ்டு தான். ஸோ ரொம்பலாம் ஒர்க் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒர்க் மட்டும் பண்ணுவாங்க. முன்ன டிரைவராக இருந்தாங்க அப்பா, இப்போ போகிறதில்ல, ஏஜ் ஆகிட்டனால போகிறதில்ல.
எத்தனையோ பேரு படிச்சவங்கன்னு சொல்லுவாங்க, 10 டிகிரி பின்னாடி போட்டிருப்பாங்க. ஆனா பிள்ளைங்க சந்தோஷம் அதெல்லாம் தாண்டி ஜாதி பேரை வச்சோ இல்ல வந்துட்டு ஃபேமிலி பேக்ரவுண்ட் வச்சோ சொத்து அது இதுன்னு எதையாவது ஒண்ண வச்சு அவங்களுக்கு பிடிச்சவங்கள கட்டி வைக்கிறதுக்கு பண்ண மாட்டாங்க. இன்ன வரைக்குமே ஆணவ கொலைகள் முதற்கொண்டு நடந்து கொண்டுதான் இருக்கு.
நானும் பார்ப்பேன்.
அப்படி இருக்கும்போது தான் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி எவ்வளோ பெரிய பயம் இருந்தாலும் சரி அவ நல்லா இருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க கட்டி வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா
உண்மையாலுமே உங்ககிட்ட பேசினதுக்கு அப்புறம் அவங்கள கூட்டிட்டு வந்து இன்டர்வியூ எடுக்கணுமாட்டிருக்கு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த தைரியம் வராது, எந்த பேரண்ட்ஸ்க்கு வரும்.
அவங்க திங்க் பண்ணது அவங்கள விட என் லைஃப் தான் முக்கியம், அவங்க நம்ம எவ்வளோ நாளைக்கு இருந்துட போகிறோம், அதுக்கப்புறம் இந்த பிள்ளை தான் வாழ போகுது அப்படின்ற ஒரு.
Do you have siblings?
No.
No, you are the only child.
<laughs> Yes.
Okay. இப்போ வந்துட்டு நீங்க கொரியாலயே வந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவா, இல்ல வேற எங்கேயாவது ஷிஃப்ட் ஆகலாம், செட்டில் ஆகலாம்னு?
இல்லை, இந்தியாவில் தான் செட்டில் ஆகிற ஐடியா.
இந்தியால தான் செட்டில் ஆகணும்.
இந்தியா செட்டில் ஆகணும். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃபு. ஸோ ஆல்ரெடி இவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க எப்படி படித்தாங்க, ஸோ இவங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் சொல்லுவாங்க. ஈவன் இவங்க ஒர்க்குமே எனக்கு பார்க்கும்போது என்னடா இப்படி ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம என்னதான் ஒர்க் பண்ணாலுமே இவங்களுமே என்னதான் ஒர்க் பண்ணாலுமே டைம்னு ஒதுக்குவாங்க, ஃபேமிலி டைம்னு ஒதுக்குவாங்க. என்னதான் இருந்தாலும் சாட்டர்டே சண்டே வெளில கூட்டிகிட்டு போவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் ஈவன் தான் அவங்க படுற அந்த ஸ்ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது என்னடா இங்கே கொரியாவில் வந்து இவ்வளோ ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க ஒர்க்குக்கு, அந்த மாதிரி நமக்கே தோணும். ஸோ ஈவன் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த வரைக்கும் எனக்கு இன்னும் பக்கத்து வீட்டுக்காரவங்க ஃபேஸ் கூட பார்த்ததில்லை, யார் தங்கியிருக்காங்கன்னு எனக்கு இவ்வளோ நாளைக்கு தெரியாது.
ஏங்க இன்னைக்கு சாம்பார் வைக்கலைன்னா பக்கத்து வீட்டுல போய் சாம்பார் கொடுங்க கொஞ்சம் வாங்கிட்டு வர மாட்டேன்.
நம்ம கேட்போம். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சதே இங்கே பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வந்து நல்லா பேசுகிறாங்க. ஆனால் அங்கே இன்னுமே நான் பார்த்ததே இல்லை பக்கத்து வீட்டில் யார் ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னு. இத்தனைக்கு நெக்ஸ்ட் டோர் தான், ரொம்ப வித்தியாசம் கூட இல்லை. அப்பார்ட்மெண்ட்ல எப்படி நெக்ஸ்ட் டோர் இருக்கும் அந்த மாதிரி தான். ஆனால் இன்னும் நான் பார்த்ததில்லை யார் ஸ்டே பண்ணியிருக்காங்க.
நீங்க அவங்க ஊர் காசு ஏதாவது வச்சிருக்கீங்களா? ஏன்னா இவ்வளவு தூரம் நம்ம பேசும்போது அதை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது.
வச்சிருக்கேன். ஆக்சுவலாக நிறைய எடுத்துகிட்டு வந்தேன் நான், ஹோம் டவுன்லேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
இதுக்குள்ள காசு வச்சிருக்கீங்களா?
இது வந்து 50 ருபீஸ். அவங்க ஊருக்கு இல்லை,
ஏங்க 50 பைசா தான், நான் உண்மையை சொல்லுங்க.
அவங்க காசுக்கு இது 50 ஓன், நம்ம காசுக்கு 3 ரூபா.
நம்ம காசுக்கு இது 3 ரூபாய்.
3 ரூபா வரும், அவ்வளோதான்.
இது பாத்தீங்கன்னா கொரியனோட 3 ரூபாய்.
ஸோ இது வந்து 1000 won, நம்ம காசுக்கு வந்து 60 rupees.
Okay,
இது வந்து அவங்களுக்கு வந்து 1000 won.
அதாவது கொரியன் நாட்டு 1000 ரூபாய், நம்ம நாட்டு 60 ரூபாய்.
That's backside, actually, this is.
Okay, this side. Okay, இங்க பாத்துக்கோங்க, கொரியனோட 60 ரூபாய், நம்மளோட 1000 ரூபாய். ஐயோ சாரி,
கொரியனோட 60.
கொரியன் நாட்டோட 1000 ரூபாய், நம்ம நாட்டோட 60 ரூபாய். கல்யாணம் ஆகி ஒரு வீட்ல இருந்து இன்னொரு வீட்டுக்கு போனா அதுதான் பெரிய மாற்றங்கிற மாதிரி நம்ம ஊர் பிள்ளைங்களாம் நினைச்சுக்கிறாங்க. எங்க அம்மா வீட்டுல நான் எப்படி இருந்தா தெரியுமா, 10 மணி வரை தூங்குவேன், மாமியார் வீட்டுல 6 மணிக்கு எந்திரிக்க சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயம் நம்மளே பார்த்திருக்கோம், டிபேட்டா கூட பேசியிருக்கோம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எவ்ரி திங் சேஞ்ச் ஆகுது. அவங்க ஊர்ல பெட் காஃபி எல்லாம் போட்டு குடுக்குவீங்களா, இல்ல அந்த பழக்கம் இருக்கா?
நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்கும் போது நான் பெட் காஃபி அப்படிலாம் கிடையாது. ரெண்டு பேரும் ஒன்றா எந்திரிப்போம். தூங்கி எந்திரிச்சோன்னே அவங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப சிம்பிளாக சாப்பிடுவாங்க. Maximum fruits, juice, green tea இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. ஸோ நான் எப்போயுமே டெய்லியுமே ஃப்ரூட்ஸ் தான் ரெடி பண்ணி கொடுப்பேன். ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு சேஃப்ரான் டீ இந்த மாதிரி அது க்ரீன் டீ கொடுப்பேன், அவ்வளோதான். உங்கள் மம்மி வீட்டுக்கு போனால் நல்லா தூங்கலாம், எல்லாமே அவங்க செஞ்சே கொடுத்துருவாங்க. செஞ்சு வச்சுட்டு எழுப்ப கூட மாட்டாங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. முன்னாடியே சொல்லிடுவாங்க, நாங்கள் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், எடுத்து காலையில் சாலட் சாப்பிடுங்க, வெஜிடபிள் இருக்குது, இதை எடுத்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கோங்க, டீ வச்சு குடிச்சிருங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுருப்பாங்க, டீயுமே போட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் எந்திரிச்சு சூடு பண்ணி குடிச்சா போதும், அந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு மதியம் வேணும்னா ஃபோன் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து காலையில் 5 to 2 o'clock வரைக்கும் ஒர்க்கு. ஸோ வந்து வரும்போது ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் செஞ்சுருக்கீங்களா இல்லையான்னு. இல்லை அப்படின்னு சொல்லிட்டோம்னா அவங்க வரும்போது வாங்கிட்டே வந்துடுவாங்க. மோஸ்ட்லி அம்மா இல்லை அப்பா யார் வேணாலும் வாங்கிட்டு வந்துருவாங்க. மோஸ்ட்லி நாங்கள் போனாவே அவங்க மம்மி லீவ் போட்டுருவாங்க. ஸோ ஒவ்வொரு நாளைக்கு நெசசரியாக போக வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா அவங்க வரும்போது வாங்கிட்டு வந்துருவாங்க. அப்புறம் ஈவினிங் கண்டிப்பாக வெளில கூட்டிகிட்டு போயிடுவாங்க. வீட்ல இருக்கவே விட மாட்டாங்க, வெளியில கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
Do you love our country food?
Yes.
What are the foods you love the most in our country?
I like idiyappam the most.
Idiyappam.
So good idiyappam.
So good idiyappam.
<laughs>
உங்களால எப்படி அடாப்ட் பண்ணிக்க முடியுது? ஏன்னா நம்மனா காலையில என்னதான் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும், நம்ம எவ்வளோ இதா இருந்தாலும் மதியம் சாப்பாடு சாம்பார் பொரியல்னு வச்சு சாப்பிட்டாதான் சாப்பிட்ட ஒரு திருப்தியே இருக்கும்.
ஸோ அங்கே நான் ரைஸ் வாங்கி வச்சுருக்கேன், நம்ம இந்தியன் ரைஸ் அங்கே வாங்கி வச்சுருக்கேன்.
எப்படி
ஆனால் இருந்தாலுமே எனக்கு அங்கே போய் சாப்பிடும்போது அவங்க ஃபுட்டு தான் ஓகேங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க வச்சிருக்கிற திங்ஸை வச்சு, அவங்கள்ட்ட குக்கர் கிடையாது, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமாக இருக்கும். ஸோ எலக்ட்ரானிக் குக்கர் தான் இருக்கும். அதில் சாப்பாடு வச்சாலே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி இல்லை அது. ஸோ ஈவன் எப்படி அந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு அங்கே வாங்கின இன்க்ரீடியன்ஸ் வச்சு சமைக்கும் போது எனக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அங்கே இருக்கும்போது எனக்கு கொரியன் ஃபுட்டு ஓகே தான். ஃபஸ்ட்டு டைம் சாப்பிடும் போது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. அதுக்கப்புறம் டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு அப்புறம் அதுவே பழகிடுச்சு.
பழகிடுச்சு?
பழகிடுச்சு.
நீங்க கொரியன் ஃபுட்ல என்ன ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க?
நான் அதிகமாக சாப்பிட்றது கோல்டு நூடுல்ஸ் சாப்பிடுவேன். அது நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கோல்டு நூடுல்ஸ்.
அது என்னதுங்க?
அதில் எப்படி அதில் எப்படின்னா Cold noodles ஜில்லுன்னு இருக்குங்க.
கோல்டு நூடுல்ஸ். கோல்டு காஃபி தெரியாதுன்னு cold noodles.
அவங்க வந்து ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்த மாதிரி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். நல்லா கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். அதில் வந்து நூடுல்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் நான்வெஜ் ஆட் பண்ணியிருப்பாங்க, எக்கு போட்டிருப்பாங்க. ஸோ வந்து ஒரு சூப்பு மாதிரி தருவாங்க. அது ஹாட்டாக இருக்கும். ஏன்னா நூடுல்ஸ் ஜில்லுன்னு இருக்கிறனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது மிக்ஸ் பண்ணி அது சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இவங்க ஃபஸ்ட் டைம் எங்கள் அத்தை தான் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
Okay.
எப்போ அங்கே போனாலும் கேட்பேன்.
Okay. What are the things you are like in our country? Places or something else?
I think the good things are people. I think every people are smiling and very, how can I say, kind and
ஆக்சுவலாக எனக்கு கொரியாவில் வந்து யாருமே இன்ட்ராக்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து இப்போ நான் ஒரு பர்பஸ்க்காக போகிறேன், எனக்கு தெரியலன்னு சொல்லி அந்த ஹெல்ப் டெஸ்ட்டை கேட்குறேன்னா அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நான் போகிறேன் அப்படின்னா நான் நின்றுட்டு இருக்கேன்னா இப்போ யாராச்சும் பக்கத்தில் இருந்தால் பேசுவாங்க. நான் ஊபர் புக் பண்ணுறேன் அப்படின்னா அந்த டிரைவர் அண்ணா ஏதாவது பேசினாங்கன்னா அப்படியே அந்த அண்ணாட்ட கேட்பேன், அண்ணா இங்கெல்லாம் எப்படிங்கண்ணா இருக்கும், இங்கே பக்கத்தில் ஏதாவது நல்ல ஹோட்டலாக இருந்தால் சொல்லுங்கண்ணா, நாங்கள் வேணால் போய் சாப்பிட்டு வருவோம். இந்த மாதிரி எல்லாமே சும்மா ஏதாவது பேசுவோம். அப்புறம் ஒரு சில விஷயம் ஒரு சில டிரைவர்ஸ் அவங்களே கேட்பாங்க, யாருமா இவங்க, எப்படிம்மா உங்களுக்கு பழக்கம், அந்த மாதிரிலாம் கேட்பாங்க ஒரு சிலர்.
நார்மலா பேசு.
ஸோ நம்ம வந்து ஒரு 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 நிமிஷம் பேசினாவே அதுக்கப்புறம் நார்மலாக பேச ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதனால இவங்க எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க. ஈவன் எங்கேயாவது போனோம் அப்படின்னா அந்த செக்யூரிட்டி கார்டில் கேட்பாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட கேட்டுட்டு மேலே போனோம் அப்படின்னா ஸோ வந்து நாங்கள் அகைன் வந்து ஊபரில் புக் பண்ணிட்டு வெயிட் பண்ணுவோம். அந்த 5 நிமிஷம் கேப்பில் அவங்க வந்து பேசுவாங்க. ஸோ அதனால எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க, எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறாங்க, ஈஸியாக பேசுகிறாங்க. ஸோ அது அவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா அவங்க கண்ட்ரியில் நான் தான் சொன்னேன் பக்கத்து வீட்டுக்காரவங்களே யாருன்னு தெரியாது. ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப வந்து அவங்க கல்ச்சருக்கும் நம்ம கல்ச்சருக்கும் ரொம்ப ஒரு ஃபார் ரொம்ப டிஃப்ரென்ஸ் அது.
ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கும். How you approached to your in-laws, your father-in-law, mother-in-law, or your brother-in-law also there in the home?
Of course they're so good to me. They kindly welcome me when I visit their house, and they give so good food, and sometimes they give ride with their bike. <laughs> It's fun.
Okay.
Actually, we have conversation through Rami only. <laughs> So. <laughs>
சின்ன சின்ன விஷயத்துல இருந்து பெரிய பெரிய விஷயத்துக்கு வரைக்கும் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இவ்ளோ பெரிய நம்பிக்கை உங்களுக்கு எங்க இருந்து வந்தது?
கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது எதனால வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒருத்தங்க பிடிச்சிருக்கு, இல்ல ஒரு மாதிரி நமக்கு சேஃபா இருக்கு, லைஃப் நல்லபடியா போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சரி, அது அப்படி இருந்தாலும் அந்த நம்பிக்கை நமக்கு எப்படி கொடுக்கும்? சம் ப்ரூஃப் நமக்கு வேணும்.
ஆ ஆ
கரெக்ட். யார்கிட்ட பேசினாலும் ப்ரூஃப். ஈவன் நான் ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் உங்கள் கம்பெனி லிங்க் அனுப்புங்க, நான் செக் பண்ணிட்டு நான் இன்டர்வியூக்கு வரேன். அது அந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம் ஈவன் ஒரு கம்பெனிலேயே.
ம் ம்.
ஸோ வந்து இவங்க எது சொன்னாலுமே ப்ரூஃப்.
ப்ரூஃப் வந்து நான் கேட்க மாட்டேன், இவரே அனுப்பிச்சிருவாரு.
ஓகே.
ஏன்னா அவங்களுக்கும் தெரியும் பொண்ணுங்க அவ்வளோ சீக்கிரம் பசங்களை நம்ப மாட்டாங்கன்னு தெரியும். ஸோ ஃபஸ்ட் நாங்கள் ஃப்ரெண்டாக இருக்கும் போதே என்னை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும் போல். ஸோ அதனால எது சொன்னாலுமே வந்து ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருவாரு. ஸோ நான் ஆஃபீஸில் இருக்கேன் அப்படின்னாலும் ஃபோட்டோஸ் அனுப்புவார். இது மாதிரி ஒர்க்கில் இருக்கேன், இது மாதிரி அம்மாவோட வெளியில் வந்திருக்கேன்னாலும் ஃபோட்டோஸ் அனுப்புவார். ஸோ இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இவரோட ஒர்க் டீட்டெயில்ஸு, இவரோட கிராஜுவேஷன் அந்த கார்டு ஃபோட்டோ எல்லாமே அனுப்புவார். ஸோ நாங்கள் லவ் பண்ணும்போதே இவரோட பாஸ்போர்ட்லேருந்து இவரோட ஐடியிலேருந்து கவர்மெண்ட் ஐடியிலேருந்து எல்லா ஃபோட்டோஸுமே எனக்கு அனுப்புவார்.
ரெசியூமே இது வாங்கி வச்சிருக்கீங்களா?
ரெசியூம் மட்டும்தான் வாங்கலை.
அப்பா அம்மாவை நீங்க கொரியா கூட்டு போயிருக்கீங்களா? ஏன்னா உங்களோட மாமனார் மாமியார்லாம் கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க.
இல்லை இல்லை. ம் ம்
ஸோ அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க, இந்தியாவுக்கு வந்திருக்காங்க.
ம்.
நீங்க அப்பா அம்மாவை இதோட கூட்டு போயிருக்கீங்களா?
கூட்டிகிட்டு போகல. பட் எங்களுக்கு அங்கே மேரேஜ் பண்ணுற மாதிரி பிளான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நான் அம்மாக்கு அப்பாவுக்குலாம் பாஸ்போர்ட்லாம் இன்னும் எடுக்கவே இல்லை, அவங்ககிட்ட இல்லை. ஸோ மேரேஜ் பண்ணும்போது அவங்கள கூட்டிகிட்டு போகணுன்னு எனக்கு பிளான் இருக்குது.
ஓகே. ஒரு தாட்டி ஒருத்தர் கொரியாக்கு இங்க இருந்து போயிட்டு வரக்கு எவ்வளவு செலவாகும்?
ம். ஆக்சுவலாக வந்து நம்ம கொரியாவுக்கு வந்து டூரிஸ்ட் விசானா ஷார்ட் டைம் விசான்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய டைப் இருக்குது. C31, C32, C39ங்கிறது tourist visa, just tourist மட்டும் போயிட்டு வரலாம். C31ல தான் நான் போனேன். நான் வந்து விசிட்டிங் ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி போனேன். ஸோ வந்து விசா ஃபீஸ் வந்து 5130 ரூபா கொடுக்கணும் இங்கே விசா அப்ளை பண்ணும்போது. இப்போ ஃப்ளைட் டிக்கெட் வந்து நீங்கள் லீஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கூட ஒரு ஆளுக்கு 25,000 கண்டிப்பாக ஆகிடும் போகிறதுக்கு மட்டும்.
இங்க இருந்து கொரியா ஸ்ட்ரெயிட் ஒரு சிங்கிள் ஃபிளைட் கிடையாது, ரெண்டு இது மாறணும்.
சரி, 2 ஃப்ளைட்டு மாறணும்.
ஓகே.
நீங்கள் எப்படி போனாலுமே 2 ஃப்ளைட் மாறணும். எங்கே மாறினாலுமே 5 ஹவர்ஸ் மினிமம் வெயிட்டிங் இருக்கும். ஸோ எப்படி மாதிரி போனாலுமே போகிறதுக்கு மட்டுமே 25 வேணும் மினிமமாக. பார்த்தா லக்கேஜ் எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லாமல் வெறும் நீங்கள் வந்து ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கே, லக்கேஜ் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா பே பண்ணணும்.
நிறைய பாட்டுல எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஏழு கடல் தாண்டி எல்லாம் வந்து லவ் பண்றோம் அப்படி இப்படின்னு நிறைய சாங்ஸ் வரும்.
ம்.
ஆனா உண்மையாலுமே உங்க ஸ்டோரி தான், கடல் தாண்டி மலை தாண்டி காடு தாண்டி டோரா புஜில வர மாதிரிலாம் சொல்ல வேண்டியதா இருக்கு, ரெண்டு பிளைட்டை தாண்டி போயிட்டு.
உண்மையாலுமே ட்ராவலிங் ஹவர்ஸ் ரொம்ப டெரிபிளாக இருக்கும். ஏன்னா நம்ம இங்கேருந்து எப்படி போனாலுமே உங்களுக்கு வந்து டோட்டலாக மினிமம் 16 ஹவர்ஸ் வேணும். ஸோ நான் இப்போ கரூர்லேருந்து வந்தேன்னா எனக்கு இங்கேயே 8 ஹவர்ஸ் வரும் சென்னைக்கே. நான் இங்கேருந்து எனக்கு ஃப்ளைட்லேயே வந்து 16 ஹவர்ஸ் வந்துடும். திருப்பி அவங்க ஊர்லேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 40 மினிட்ஸ், நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு 40 மினிட்ஸ் வரும். ஸோ இந்த டோட்டல் ட்ராவல்குள்ளே எனக்கு அப்படியே, ஏன்னா ஃப்ளைட்டில் நம்ம தூங்கவும் முடியாது, உட்காந்துட்டு தான் வரணும். நமக்கு அந்தளவுக்கு தூக்கமும் வராது. ஸோ அங்கே போனாலும் ஏர்போர்ட்லேயுமே அகைன் செக்இன் பண்ணுவாங்க. அங்கே போய் வெயிட்டிங் ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ்னால நம்ம படுக்கலாம் முடியாது, உட்காந்து தான் இருக்க முடியும். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. ரொம்ப அந்த ட்ராவலிங் ஹவர்ஸ் ரொம்ப terrible.
Very all the best to you and very happy to see you both and best of luck for your future.
Thank you so much.
கொரியால கல்யாணம் பண்ணும் போதுக்கு இது சும்மா கூப்பிடுங்க, இல்ல வீடியோ கால்லையாவது வந்துட்டு உங்க கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு காட்டுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Yeah, okay. Okay. Thank you so much.
Thank you so much.
Thank you.